ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டாக உங்களுடைய ராசிக்கு ஏழில் இருந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி எட்டில் மறைகின்றார். அவர் ஏழில் இருந்தபொழுது பலவிதமான நன்மைகளை செய்தார் பலருக்கு என்பது அனுபவபூர்வமான உண்மை. உங்களுடைய ராசியை அவர் பார்த்ததனால் உங்களுடைய அடிப்படை பலமான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் கிடைத்தது. மூன்றாம் வீட்டை பார்த்ததால் உங்கள் முயற்சிகள் பல வகையில் வெற்றி அடைந்தது. இளைய சகோதர சகோதரி வகையிலும் புதிய நண்பர்கள் வகையிலும் பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் கிடைத்தன. பதினோராம் வீட்டை பார்த்தனால் பணமும் ஓரளவுக்கு உங்களுடைய தேவைக்கேற்றாற்போல் வந்தது. கடனும் பலருக்கு அடைபட்டது என்பதே துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த கால அனுபவமாக அமைந்தது. இப்பொழுது அவர் எட்டிலே மறைந்திருக்கின்றார். எட்டில் மறைந்ததால் எல்லாம் கெட்டுவிடுமா என்று சந்தேகமும் பயமும் வரத்தான் செய்யும். ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் பலவிதமான நன்மைகளும் உண்டு. அதற்கு அடிப்படை காரணம் குரு சஞ்சாரத்தினுடைய சஞ்சாரமும் அவர் நட்சத்திர அவர் அங்கே மூன்று நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். அவ அதனால் பலவிதமான நன்மைகளும் அவர் பார்வையால் அவர் இரண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பார்க்க இருக்கின்றார். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உண்டு என்பதை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலில் அவருடைய சஞ்சார பலன் என்ன என்பதை பார்ப்போம். அவர் உங்களுக்கு மூணு ஆறு குடைவராகி எட்டிலே மறைவதனால் மூன்று குடைவர் எட்டிலே மறைவது என்பது ஒரு சில சங்கடங்கள் தான். அதனால் பலவிதமான தங்கு தடைகளும் இளைய சகோதர சகோதரர்களுடைய வகையிலும் வரத்தான் செய்யும். அதை பிறகு பார்க்கலாம். அவர் எட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடியதால் எப்படிப்பட்ட பலன்கள் வரும் என்பதை முதலில் பார்ப்போம். அவர் ஆறு குடைவர் என்ற காரணத்தினால் எட்டிலே மறைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற வகையில் அவர் இயற்கையில் சுபகிரகமாக இருந்தாலும் துலாம் ராசிக்கு அவர் ஆகாத கிரகம்தான். அந்த வகையிலே ஆறு குடைவர் எட்டில் மறைவது ஆறாம் வீட்டு கெட்ட பலன்களெல்லாம் மறைந்து விட்டது என்பதே அர்த்தம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் மூன்று குடைவர் எட்டிலே சஞ்சாரம் செய்கின்றதுனாலும் அவர் தனகாரன் என்பதினாலும் ஒரு சில தங்கு தடைகளும் காரிய தடைகளும் மன சங்கடப்படக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்கும். புதிய முயற்சிகள் கூடுமான அளவுக்கு நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கூடும கூடுமான அளவு எதிலும் குடும்பத்திலும் விட்டு கொடுத்து செல்வதும், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் அனுசரணையாக போக வேண்டும். இல்லையென்றால் சங்கடங்கள் வரும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக இரவு நேரங்களில் பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. எட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் இப்படிப்பட்ட சங்கடங்களை எல்லாம் கொடுப்பார் என்பது அடிப்படை விதியாகும். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். அவருடைய பார்வையின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் நடக்கும் என்பதையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறார் என்பதையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். அவர் எட்டில் மறைந்ததால் எல்லாமே மறைந்து விட்டது என்பது அர்த்தமில்லை. அவர் சஞ்சாரம் மூலமாக எட்டில் மறைந்ததால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அது மன அளவு பாதிக்கக்கூடிய அளவிலே இருக்கலாம். அது குறிப்பாக எந்தெந்த வகை என்பதை ஒவ்வொரு வீடாக வரும்போது மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். ஆனால் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களை என்பதையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அவருடைய ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்க பார்க்கின்றார். பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் நாலு ஏழு குடைவராகின்றார். பன்னெண்டிலே கேதுவும் இருக்கின்றார். உங்களுக்கு இதன் மூலமாக பயணங்கள் ஏற்படும், இடப்பெயர்ச்சி ஏற்படும். அது வீடு மாறக்கூடியதாக இருக்கலாம், அல்லது அலுவலகங்கள் மா மாற்றங்களாக இருக்கலாம். வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கலாம். பலருக்கு கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகலாம். பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் அந்த வீட்டிற்கு அவர் நாலு கூடியவர் என்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு கடன்கள் ஏற்படலாம். கடன்கள் ஏற்படலாம். அது சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், குறிப்பாக அவர் ஆறு குடைவர் என்ற காரணத்தினால் கடன்களும் ஏற்படும் என்பது அடிப்படை விதி. பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு சுப விரயமோ வீண் விரயமோ கட்டாயம் காத்திருக்கிறது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மாறாக இருந்தால் உங்களுக்கு வீண் விரய செலவுகளும் உடல் நலிவுகளும் தேவையற்ற இளைய சகோதரர் மூலமாகவும் தந்தை மூலமாகவும் வீண் விரய செலவுகளும் வட்டி செலவுகளும் வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதும் அடிப்படை விதியாகும். அதற்குண்டான சொந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்துவிட்டு அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் கேது அங்கு இருப்பதினாலும் பயணங்கள் என்பது நிச்சயமாக அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய பலத்திற்கேற்றாற்போல் நிச்சயமாக பயணங்களும் இடப்பெயர்ச்சிகளும் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
அவருடைய அடுத்தபடியாக அவருடைய ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். அதிகமான எவ்வளவு செலவு பணம் வந்தாலும் செலவாகக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் வீடு. அது ஈடு செய்வதற்காகவே ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்றார். அந்த ரெண்டுக்கு அவர் ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதினாலும் அவர் அங்கே ஆரம்பத்திலே பதினோராம் வீட்டு அதிபதி சாரம் வாங்குகின்ற காரணத்தினால் பதினொன்று எட்டு ரெண்டு சம்பந்தப்படுவதனால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பல வகையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்ததால் உங்களுக்கு வெற்றியும் பணமும் வந்தது. ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தது. பலருக்கு கடன்களும் தொடர்ந்தன. முழுமையாக கடன்களை அடைபட முடியவில்லை. அப்படிப்பட்டவர்களாம் இந்த காலத்தில் பணம் பல வகையில் வரும். அந்த பணம் உங்கள் குடும்பத்திற்கும் தேவைக்கும் எதிர்கால நலனுக்காக உங்களுக்கு பயன்படும். குறிப்பாக க பணம் கடன் இருந்தால் அந்த கடனை நீங்கள் முழுமையாக அடைத்து விடலாம் என்பதே ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். அதுவும் விசேஷமாக ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதனால் நிச்சயமாக பணம் பல வகையில் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். குரு எட்டில் மறைந்து விட்டாரே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவருடைய பார்வையின் மூலமாக பலருக்கு குபேர சம்பத்து பெரிய அளவில் வியாபாரம், குறிப்பாக செவ்வாய் வீடு என்பதனால் அது ரியல் எஸ்டேட் பண்ணுகின்றவர்களுக்கு, பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுகிறவர்களுக்கு மிக பெரிய அளவில் ஆதாயமும் லாபங்களும் பெருகும். வீடு கட்டுகிற யோகமும் வரும். அதனாலும் பலருக்கு கடன்கள் வரலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குரு என்பதனால் புன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வீட்டிற்கு விசேஷமான பொருட்களும் ஆடை ஆபர அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற எல்லா விதமான மங்கள காரியங்களும் நடக்கும். புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். புதிய நண்பர்களுடைய வருகையும் உண்டாகலாம். விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடிய பல விதமான நன்மைகளும் கட்டாயம் இந்த பத் ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுலபமாகவும் சுபமாகவும் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிகமான செலவும் ஒரு பக்கம் காத்திருக்கிறது. வீண் விரைய செலவுகள் பண்ணாமல் ஆக்கப்பூர்வமான செலவுகளை வரக்கூடிய பணத்தில் நீங்கள் கட்டாயம் செய்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கட்டாயம் தரும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக நான்காம் வீட்டுக்கு அடைகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியும் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பதினால் நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை விசேஷமான விசேஷ வகையில் இருக்கும். அதே வேளையில் நாலாம் வீட்டிற்கு குரு பகவான் பன்னெண்டு மூணு கூடியவர் என்ற காரணத்தினால் நாலாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக சுப செலவுகள் காத்திருக்கிறது. ஏற்கனவே பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். அதே அடுத்தபடியாக ரெண்டுக்கு அடுத்தபடியாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாகவும் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. குரு பார்வை உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் பல விதமான நன்மைகள். உடல் ஆரோக்கியம் பெரியவர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் தாயாருக்கு இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் அக்கறையுடன் படிப்பில் செலுத்துவார்கள். கவனம் கவனக்குறைவெல்லாம் இல்லாமல் படிப்பில் பூரணமான அக்கறையுடன் படிப்பார்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சொத்து சேர்க்கைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு கடனும் கிடைக்கலாம். போட்டி பொறாமைகளெல்லாம் விட்டு வில விலகலாம். நிச்சயமாக சுப செலவுகள் அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்கள். நிச்சயமாக நாலாம் வீட்டின் மூலமாக பூமி சம்பந்தப்பட்டது, வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது விருத்தியாகும். அதற்காக கடன்கள் வாங்கலாம். அதற்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். எதுவாக இருந்தாலும் நான்காம் வீட்டின் மூலமாக பூரணமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பது குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக நாலாம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக பலருக்கு இடப்பெயர்ச்சிகள் ஆவதற்கு கூடுதலாக விசேஷம் கூடுதலாக உள்ளது. அது அலுவலக இடப்பெயர்ச்சியாக இருக்கலாம், அல்லது புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம். பலருக்கு தாயின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் வரலாம். தாயின் மூலமாக சுப செலவுகள் ஏற்படலாம். தாயின் உறவு மூலமாக அல்லது தாயின் உறவின் மூலமாக சுப செலவுகள் ஏற்படலாம். தாயார் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ வரலாம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் நான்காம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சமும் தாயினுடைய அனுகிரகமும் பூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே வேளையில் முதலில் சொன்னது போல அந்த வீட்டிற்கு குரு அந்த வீட்டிற்கு குரு பன்னெண்டு கூடையர் என்பதால் தாயின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகளும் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஆக குரு சஞ்சாரத்தினுடைய பலன்களையும் பார்த்தோம். குருவினுடைய அருட்பார்வையால் என்னென்ன என்பதையும் பன்னெண்டாம் வீடு, ரெண்டாம் வீடு, நான்காம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகிறார் என்பதையும் பார்த்துவிட்டு அவருடைய சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை என்பதும் இப்போது நாம் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசிக்கு எட்டிலே சஞ்சரிக்கக்கூடிய பலன்களையும் பார்த்துவிட்டோம். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பலனையும் பார்த்துவிட்டோம். மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஒன்று நாலு கூடையவராகி மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், நண்பர்கள் விஷயத்திலும் இளைய சகோதர சகோதரிடத்திலும் விட்டு கொடுக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை செய்து நீங்கள் செயலில் ஈடுபட வேண்டும். இல்லையென்றால் தங்கும் தடையும் ஏற்படலாம். காரணம், மூன்றாம் இட முயற்சி ஸ்தானம். அந்த வீட்டதிபதி அதற்கு ஆறிலே மறைவதனால் தங்கு தடை வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் பார்த்துவிட்டோம். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ரெண்டு பதினொன்று கூடியவராகி ஐந்துக்கு நாலிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அதற்காக கடன்களும் வாங்கலாம். அந்த கடன் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வளங் வாழ்க்கை தரங்களும் வாழ்க்கை உயர்வுகளும் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் போவதற்கும் அருமையான வாய்ப்புகளும் பிரகாசமாக உருவாகும் இந்த குரு பயிற்சியின் மூலமாக. ஆறுக்கு அவர் ஒன்று பத்து குடையவராகி ஆறு குடையவர் எட்டிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் பூரணமாக உங்களை விட்டு விலகிவிட்டது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்பது போல உங்களுடைய ராசிக்கு ஆறு குடையவர் எட்டிலே மறைவதனால் பிரச்சனைகள் ஒன்றும் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிதாக வராது. நேரடியாக எதிர்ப்பு இருக்காது. மறைமுகமான எதிர்ப்பும் விமர்சனங்களும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஏழாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது பன்னெண்டு குடையவராகி ஏழுக்கு ரெண்டிலே இருப்பதினால் கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ சுபவீரியங்களோ அல்லது எதிர்பாராத தனப்பிராப்தியோ பொருளாதார வளமும் செழியும் கட்டாயம் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உருவாகலாம். எட்டாம் வீட்டிற்கு பார்த்து விட்டோம். ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஏழு பத்து குடையராகி ஒன்பதுக்கு அவர் பன்னெண்டிலே மறைவதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சங்கடங்கள் வரலாம். வீண் விரைய செலவுகள் வரலாம். அல்லது தசாபுத்தி சரியில்லை என்றால் வைத்திய செலவுகளும் விரைய செலவுகளும் வட்டி செலவுகளும் வரலாம். பிதுர்ராஜ சொத்துக்கள் சங்கடம் வரலாம். கோர்ட்டு ச சண்டை சச்சரவு என்ற பிரச்சனைகளும் உருவாவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே குரு மறைவதனால் அப்படிப்பட்டவர்களாம் தான் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம், விட்டு கொடுத்து செல்லலாம். கூடுமான அளவுக்கு தந்தையினுடைய சொல்லை கேட்டு அவர்கள் ஒரே இடத்திலே பணிவோடும் அன்போடு நடந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. பத்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ஆறு ஒன்பது குடவராய் குடைவராகி பத்துக்கு பதினொன்றில் இருப்பதால் தொழிலை பற்றி கவலை இல்லை, தொழில் விருத்தியாகும். ஒரு பக்கம் போட்டி பொறாமைகளும் மறைமுகமான எதிர்ப்புகளும் இருந்தாலும் தொழிலை பற்றி எந்த விதமான கவலை இல்லை. அது அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் தனியார் ஊழியர் ஊழியர்களாக இருந்தாலும் அற்புதமாக இருக்கும். இடப்பெயர்ச்சி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு அதை நீங்கள் சாதாரணமாக எடுத்து எடு ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் உயர்வும் நல்ல பலன்களும் எதிர்காலத்தில் கட்டாயம் தெரிய ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. பதினோராம் வீட்டிற்கு ஐந்து எட்டு குடைவராகி பதினொன்றுக்கு பத்தில் இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரர் வகையில் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். அவருடைய வாழ்க்கையில் வளங்களும் நலங்களும் உண்டாகும். உங்களுக்கும் ஒரு சில வெற்றிகள் திடீர் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், பதினோராம் வீட்டிற்கு அவர் ஐந்து குடைவராகி பதினொன்றுக்கு பத்திலே இருப்பது அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். பன்னெண்டாம் வீட்டை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம். ஆக குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் ஒரு சில சங்கடங்களை தந்தாலும் அவருடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கும் நாலாம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் பலவித நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. குரு எட்டிலே மறைந்து அதனுடைய பலனுக்கு அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து கொண்டால் பெரிய கேடு கெடுதி வராதல் இருப்பதற்கு வாய்ப்புகளும் அற்புதமாக நிச்சயமாக குரு பகவான் அருள்வார் என்பது தெளிவு. குரு பகவான் ஆரம்பத்திலே எட்டிலே இருந்தாலும் அவர் ஆரம்பம் காலம் ரெண்டு மாத காலம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்திலே சஞ்சரிப்பார். அப்போது வெற்றியும் லாபங்களும் உங்களுக்கு ஒரு வகையிலே கட்டாயம் கை கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சந்திரனுடைய சாரத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே ச சஞ்சரிப்பார். அப்போ தொழிலில் முன்னேற்றம் ஏற்றங்களும் உண்டாகும். பலருக்கு ப பயணங்கள் உண்டாகும். அது உள்நாட்டு பயணங்களாகவும் அமையலாம், பலருக்கு வெளிநாட்டு பயணங்களாக அமையலாம். நிச்சயமாக தொழில் பெரிய பெரிய அளவிலே விருத்தியும் அடையும். அதே வேளையில் எட்டில் இருப்பதனால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் தொழில் விருத்தி அடைவது என்பது கட்டாயம் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் அந்த ரோகிணியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரமாகவும் அடையலாம். அப்போது நீங்கள் சற்று கூடுதலான எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியமும் கட்டாயம் ஏற்படும். அதன் பிறகு வருட கடைசியில் குரு பகவான் மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய சாரத்திலே சஞ்சரிப்பார். அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய என்பதால் பொருளாதார விருத்தி, திருமண முயற்சி வெற்றி, பூமியால் பெரிய லாபங்கள், சகோதர உறவில் ஆதாயங்கள் என்று பலவிதமான நன்மைகளும் ரெண்டு ஏழு கூடியவர் என் செவ்வாய் என்பதனால் தனவிருத்தியும் குடும்ப விருத்தியும் பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான அம்சமே கட்டாயம் அமையும். குரு எட்டிலே மட்டும் சஞ்சரிப்பதனால் எல்லாம் கெட்டுவிட்டது என்பது அர்த்தமல்ல. அவர் நட்சத்திர நாய சாரநாயகன் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் அதை ஆக்கிக் கொள்ளலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் கடைபிடித்து சங்கடங்கள் வராமல் நீங்கள் சமாளித்து சாதனை பெற குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவார். துலாம் ராசிக்காரர்கள் ராமானுஜரையும் ஸ்ரீமத் தேசிகரையும் தரிசனம் செய்வதும் அற்புதமான பலன்களை தரும். வியாழக்கிழமையன்று சிவன் கோயிலுக்கு நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி ஏற்றி வருவதும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதும் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடே மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும். உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லா எல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.